விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில் ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலப்பர் கோயில் போகக்கூடியதான ரோட்டில் ராஜதானி அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைப்போட ஏழு அடி உயரம் கொண்டதாக அதற்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டல் டெப்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி போர்வெல் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி மோட்ரு இறக்கி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற அவங்களோட ஸ்டோரேஜ் பர்பஸாக இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் கிராவிட்டி அடிப்படையில் இரிகேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல இதை சுற்றி முழுசுமே பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி பயிர்கள் தான் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் மொளச்செடி நாற்று நிறைய போட்டிருந்தாங்க. ஆமணக்கு, எள் இது போன்றதான விவசாயங்கள் தான் இங்கே இருந்துச்சு. இந்த இடத்துல ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் யூடிஎல்லோட பதினோரு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஓவரால் பன்னெண்டு பேனலுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்போட இந்த இடத்துல ஹை எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைப்பு, பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டிக்கு அருகாமையில் ராஜதானி அப்படின்றதான இடத்துல தான் இதை பண்ணியிருக்கிறோம். கரெக்டாக வேலப்பர் கோயில் போகக்கூடியதான ரோடு. ராஜதானி தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நர்சிங் காலேஜ் இருக்குது. அதை தாண்டி ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் மலையடி வாரங்களில் ஐநூறு அடி, எழுநூறு அடி, எட்நூறு அடி, ஆயிரம் அடி வரைக்குமான போர்வெல் நிறைய பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஆயிரம் அடி போர்வெலுக்காக ஐந்து ஹெச்பிக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட மோட்டார் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதத்துடனும் சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்துடனும் இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் நூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஆயிரம் அடி ஆழம்னா கூட நாங்கள் சோலார் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்குறோம். உங்கள் இடத்துல இது போல் தேவைன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.